Salem மாவட்டம் ஆத்தூர் அருகே வழிப்பறி கொள்ளையர்கள் தள்ளிவிட்டதில் திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளது. தகாத உறவுக்கு இடையூறாக இருந்ததால் குழந்தையை கிணற்றில் தள்ளி கொலை செய்த அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. வீரகனூர் அருகே உள்ள இலுப்பநத்தம் கிராமத்தைச் சேர்ந்த பிரியங்கா தமது ஐந்து வயது பெண் குழந்தையுடன் தலைவாசல் வீரகனூர் சாலையில் நடந்து சென்றபோது மர்ம நபர்கள் சிலர் அவரை வழிமறித்ததாகவும் நகை மற்றும் பணத்தை கொள்ளையடித்த பின்னர் குழந்தையுடன் பிரியங்காவை கிணற்றில் தள்ளிவிட்டு சென்றதாகவும் கூறப்பட்டது. இதில் தாய் கண் முன்னிலையிலேயே குழந்தை பரிதாபமாக தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்தது. இதுகுறித்து போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் பிரியங்காவிற்கும் கெங்கவள்ளி பகுதியைச் சேர்ந்த அரசு ஜீப் டிரைவர் ஒருவருக்கும் தவறான உறவு இருந்ததாக தெரியவந்தது. இந்த விவகாரத்தை குழந்தை உறவினர்களிடம் கூறத் தொடங்கியதால் பிரியங்காவும் அவரது காதலனும் சேர்ந்து குழந்தையை கிணற்றில் தள்ளி கொன்று நாடகமாடியுள்ளனர். இதைத் தொடர்ந்து பிரியங்காவையும் அவரது காதலனையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.